ஹலோ, நான் தான் உங்கள் நிலையில் பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி இந்த பதிவு எதுக்குன்னா, கோயம்புத்தூரில் நடந்த ஒரு சம்பவம் எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றி வீடியோ ஃபுல்லாக பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணும் பையனும் வந்து காரில் உட்காந்து ராத்திரி பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் மது போதையில் அந்த பையனை தாக்கிட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் அந்த பிள்ளையோட வாழ்க்கையை சீரழித்து சின்ன பண்ணாமாக்கி இப்போ அந்த பொண்ணு இருக்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. மீண்டு வரணும் கடவுளை நான் வேண்டிக்கிறேன். அதே நேரம் அந்த பையனும் ரொம்ப பாவம், அவருக்கும் பெரிய பாதிப்பு தான். அதே நேரம் அந்த அந்த பிள்ளையோட பெற்ற பெற்ற தாய் தந்தைகளுக்கும் பெரிய பாதிப்பு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த நேரத்தில் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நம்ம நாட்டில் நிறைய தப்பு நடந்துருக்கு. இது வந்து ஒரு தடவை இல்லை, இதே மாதிரி நிறைய தடவை நடந்திருக்கு, நிறைய சம்பவம் நடந்திருக்கு. வெளிநாட்டில் நடக்குது, வெளிநாட்டில் இல்லை வெளி ஊர்லேயும் நடக்குது, நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் ரொம்ப நடக்குது. இதுக்கெல்லாம் வந்து தண்டனை எப்படி கொடுக்கணும்னா, இந்த வெளியே அரபு நாடுகளில் தண்டனை கொடுக்காங்க தெரியுமா, அந்த மாதிரி தண்டனை கொடுத்தா தான் இந்த தப்புகள் குறையும். அதுதான் அதுக்குள்ளே ஒரு தீர்வு. இப்போ கடைசி அந்த பிள்ளைக்கு இழப்பு, பெற்றவங்களுக்கு இழப்பு, மக்கள் எல்லாருக்கும் இழப்பு. பொம்பளை பிள்ளைகள் நாட்டில் நடக்கவே முடியலையா. என் வீட்டில் ஒரு பொட்டை பிள்ளை வச்சுருக்கையா, என் பிள்ளையை நான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி அது வீட்டுக்கு வர வரைக்கும் எனக்கு உசுறு கையில் இல்லை. நான் ஒரு தகப்பனாக சொல்கிறேன், நான் ஒரு அண்ணன், ஒரு தங்கச்சிக்கு ஒரு அண்ணனாக சொல்கிறேன். என் தங்கச்சி ஒரு பிள்ளை இருக்குது வீட்டில். பொம்பளை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடாக இருக்குது. என்ன செய்யனே தெரியல. தப்புக்கள் அதிகமாகிட்டே தான் இருக்குது. தண்டனை வந்து அதுக்கு தக்கன அதிகமாக இருக்கணும். அப்போ தான் பொம்பளை பிள்ளை மேலே கை வைக்கிற எவனாக இருந்தாலும் அவனுக்கு பயம் வரும், பயத்தை காட்டணும். அதனால் தமிழக அரசு ஐயா, முதலமைச்சர் ஐயா, தப்பு பண்ண தண்டனை சீக்கிரம் கொடுங்க ஐயா. இந்த மாதிரி தவறுமே நடக்கக்கூடாது. பொம்பளை பிள்ளைங்க அவர் ஒத்தலட்சத்தில் நடக்க முடியல, பாதுகாப்பு இல்லாத நாடாக போச்சு. நம்ம ஒன்றே ஒன்று சொல்லுதான் கேளுங்கம்மா. இல்லை ஒரு நல்ல ஒரு பொதுவான பிளேஸில் உட்காந்து பகலில் உட்காந்து பேசுங்க வைங்க. ராத்திரி நேரம் ஒத்திலட்சத்தில் வராதிங்க, உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இது நான் ஒரு அண்ணனாக சொல்கிறேன், தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போய் வைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்மா.